வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்துக்கு அமைய முன்னெடுக்கப்படும் சாட்சியங்களை சேகரிக்கும் திட்டத்தை ஏற்கப் போவதில்லை என்று இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளமை மிகவும் மோசமான செயற்பாடு என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் அது உண்மையின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி பகுதியில் உள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித எலும்புகள் மீட்கப்பட்ட பகுதிக்கு போலீஸ் பாதுகாப்புக்கு மேலதிகமான கண்காணிப்பு பணிக்கு மயான அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் 5 பேரை நியமிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வேதன முரண்பாடு உள்ளிட்ட பிரச்சனைகளை முன்வைத்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருந்த ஒருநாள் அடையாள பணிப்புறக்கணிப்பு எதிர்வரும் 21ஆம் தேதி வரை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மேற்கொள்ளப்பட்ட பணி பகிஷ்கரிப்பை நேற்று மாலை முதல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடைநிறுத்தியிருக்கிறது. தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விவகாரங்களில் கடந்த கால அரசுகளைப் போன்று அனுரா அரசும் ஏமாற்றும் வகையிலே செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். கூட்டமைப்பாக செயல்பட தமிழரசுக் கட்சியின் கதவுகள் திறந்தே உள்ளன என்று தெரிவித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam Tamilarasu கட்சி சில்லறை கட்சி கிடையாது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பு இலங்கை சுற்றுச்சூழல் நிபுணர்கள் நிறுவனம் தமது 17வது பொதுக்கூட்டம், வருடாந்த தொழில்நுட்ப அமர்வுகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பு 2025 நிகழ்வுகளை மார்ச் மாதம் 27ஆம் தேதி நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை சுற்றுச்சூழல் நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற அசுத்தமான தேங்காய் எண்ணெய் உள்ளூர் சந்தையில் நுழைந்து விட்டதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். கண்டி கால்தன்ன பிரத்தில் போலி இலக்க தகடு பொருத்தப்பட்ட சொகுசு ஜீப் வாகனம் ஒன்று தெல்தனிய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மொன்றாகலை வெள்ளவாயா பிரத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளரை போத்தலால் தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் போலீஸ் பரிசோதகர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக மொன்றாகலை போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம் தெரிவித்திருக்கிறது. வெலிகம தலைமையக பதில் காவல்துறை பரிசோதகர் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார். வெலிகம பிலன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலே அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
அனுராதபுரம் கபரணை புவக்பிட்டிய புறத்தில் நேற்று மாலை யானை தாக்கி விவசாயி ஒருவர் உயிரிழந்து போனார். மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த வயோதிப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இவ்வாறு உயிரிழந்தவர் VH ஒழுங்கை கோப்பாய் தெற்கு கோப்பாயைச் சேர்ந்த 79 வயது நிரம்பிய சாம்பசிவம் தங்கம்மா என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். பொலனறுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கத்ருவல பகுதியில் நேற்று போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் குஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 50 கோடியே 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். உடலை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் டின்னில் அடைக்கப்பட்ட விட்டமின் அடங்கிய பால்மாவுடன் பெண்ணொருவர் உட்பட இருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மிதமான நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகைப்பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தின் உயிரியல் தொழில்நுட்ப பாடத்தின் செயன்முறை பரீட்சை எதிர்வரும் 8ஆம் தேதி ஆரம்பமாகிறது. இயேசு அனுபவித்த திருப்பாடுகளின் முதல் நாள் தான் திருநீற்று புதன் என்று அழைக்கப்படுகிறது. இன்றிலிருந்து தவக்காலம் ஆரம்பமாகிறது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கரட் தங்கம் ஒரு பவுன் 2,13,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராம் 26,625 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரியும் இலங்கையில் உள்ள படகுகளை கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி ராமேஸ்வர மீனவர்கள் முன்னெடுத்திருந்த தொழிற்சங்க நடவடிக்கை 8 நாட்களின் பின்னர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்து கடன் பெறுவது அதிகரித்து வருகிறது. புதிதாக நகைக்கடன் வாங்குவோர் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து வருகிறது. இது கடும் பொருளாதார நெருக்கடி உருவாகி இருப்பதை காட்டுவதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. குற்றவியல் வழக்குகளில் தண்டனை பெற்ற அரசியல்வாதிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி நீக்க காலத்தை நீக்கியது அல்லது குறைத்தது. இந்த தகவல்களை 2 வாரங்களில் சமர்ப்பிக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. தேர்தல் சார்ந்த எந்தொரு விவகாரத்துக்கும் தீர்வு காண எல்லா சட்டப்பூர்வ நிலைகளிலும் அனைத்து கட்சி கூட்டங்களை மாநில யூனியன் பிரதேச தேர்தல் துறை அதிகாரிகள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவுறுத்தியிருக்கிறார். நில அபகரிப்பு வழக்கில் மூனாக்கான அழகிரியை விடுவித்த மதுரை விசாரணை நீதிமன்ற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்தது.
கொரோனா காலத்தில் அதிக வட்டி வசூலித்த தனியார் வங்கிக்கு எதிரான புகாரை பரிசீலிக்க ரிசர்வ் வங்கிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்துக்கு 6 மருத்துவக் கல்லூரிகள், 50 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 500 துணை சுகாதார நிலையங்கள் உள்ளிட்ட சுமார் 8,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 11 அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவை தமிழக மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயல்வீரர் கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. ஆவடியில் பாதுகாப்புத்துறை அதிகாரி கொலை வழக்கில் 34 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த குற்றவாளியை போலீசார் நேற்று கைது செய்துள்ளார்கள். பாலியல் குற்றங்களிலிருந்து சிறார்களை பாதுகாக்கும் போக்சோ வழக்குகளை விசாரிக்க விசாரணை நீதிமன்றங்களில் போதிய நீதிபதிகள் இல்லை என்று உச்சநீதிமன்றம் நேற்று தெரிவித்தது. சத்தீஸ்கரின் கபிர்தாம் மாவட்டத்தில் கிராம ஊராட்சி ஒன்றில் புதிதாக தேர்வான 6 பெண் பிரதிகளுக்கு பதிலாக அவர்களின் கணவர்கள் பதவியேற்றுள்ளார்கள். இது தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் பரவியது. பெண்களுக்காக அதிகாரம் அளித்தலை கேலி கூத்தாக்கும் இந்த சம்பவம் குறித்து உயர் அதிகாரிகள் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். பிரபல பின்னணி பாடகி கல்பனா தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு விமான நிலையத்தில் 14.8 கிலோ தங்கத்தை கடத்தி சென்ற கன்னட நடிகை ரஞ்சா ராவ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறக்கும் போதே ஒற்றை நுரையீரலுடன் பிறந்த குழந்தைக்கு நுட்பமான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு சென்னை SRM global மருத்துவமனை மருத்துவர்கள் உயிர் காத்துள்ளார்கள். ஐக்கிய அரபு சிற்றரசில் குழந்தையை கொலை செய்ததாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட சாசா டி கியான் என்ற இந்திய இல்லப்படிப்பெண்ணுக்கு அங்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழக கடலோர பகுதிகளில் நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக இந்திய புவியியல் ஆய்வு மைய இயக்குநர் விஜயகுமார் தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் நடந்து முடிந்த கும்பமேளாவில் படகோட்டி ஒருவர் 30 கோடி ரூபாய் சம்பாதித்திருக்கிறார். பக்தர்கள் வசதிக்காக கும்பமேளா நீரை அந்த மாநிலம் முழுவதும் கொண்டு செல்ல உத்தரப்பிரதேச அரசு உத்தரவிட்ட நிலையில் குடியிருப்பு பகுதிகளுக்கு விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து இன்று 64,520 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 55 ரூபாய் உயர்ந்து 8,065 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அதிபர் டொனால்ட் டிரம்பின் உரையின் போது எதிர்கருத்து தெரிவித்த ஜனநாயக கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் 47வது அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் பதவியேற்றதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக இன்று உரையாற்றினார். வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் அந்த நாடுகள் அமெரிக்க ஏற்றுமதி பொருட்கள் மீது விதிக்கும் அதே வரியை தாங்களும் விதிக்க விரும்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார்.
உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவரது வலுவான தலைமைத்துவத்தின் கீழ் தாங்கள் தற்போது செயல்பட தயார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வார இறுதியில் வெள்ள மாளிகையில் நடந்த வாக்குவாதம் வருத்தத்துக்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்கா தனது நாட்டுக்கும் சீனா, மெக்சிகோ ஆகிய நாடுகளுக்கு விதிக்கும் புதிய வரி முட்டாள்தனம் என்று சாடியிருக்கிறார். காசாவை மறு நிர்மாணம் செய்ய எகிப்து முன்வைத்த மாற்று திட்டத்தை அரபு நாடுகளின் தலைவர்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். $53 பில்லியன் மதிப்புள்ள அந்த திட்டம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்துக்கு மாற்றாக கருதப்படுகிறது. காசாவில் போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்துக்கு நீடிக்க வேண்டுமென்றால் அந்த பகுதியிலிருந்து ஹமாஸ் அமைப்பு படைவிலக்கல் மேற்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேல் நிபந்தனையை விதித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் பாதுகாப்புக்கு $840 பில்லியன் திரட்டும் 5 அம்ச திட்டத்தை வெளியிட்டுள்ளது. உறுப்பு நாடுகளுக்கு உதவும் அந்த நிதி உடனடி தேவையுள்ள உக்ரைனுக்கு கை கொடுக்கும் என்று ஒன்றியத்தின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உள்ள நதியொன்றில் இறந்த ஒருவரின் உடல் உறுப்புகள் கொண்ட 2 பயணப்பட்டியல் அங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் ஆண்டகை மீண்டும் உயிர்வாயு மூச்சு கவசத்தை பயன்படுத்த தொடங்கியிருப்பதாக வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது. 2 முறை கடுமையான சுவாச பிரச்சனை ஏற்பட்டதை தொடர்ந்து அவருக்கு மூச்சு கவசம் வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான கொங்கோவின் கிழக்கு பகுதியில் ருவண்டா ஆதரவு பெற்ற M23 கிளர்ச்சி படையினர் மருத்துவமனைகளிலிருந்து சுமார் 130 நோயாளிகளை கடத்தி சென்றுள்ளார்கள். கொங்கோ ராணுவ வீரர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் அவர்களை கிளர்ச்சியாளர்கள் கடத்தி சென்றதாக கூறப்படுகிறது. வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டுப் போரில் 221 சிறுவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதாக யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. போரில் பாலியல் தாக்குதல் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவதாக அதன் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கில் உள்ள ராணுவ தளம் ஒன்றில் இடம்பெற்ற இரு தற்கொலை தாக்குதலில் 12க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு 30க்கு அதிகமானோர் காயமடைந்துள்ளார்கள். செர்பிய நாட்டு மக்களவையில் எதிர்க்கட்சியினர் வீசிய கண்ணீர் மற்றும் புகைக்குண்டுகளினால் சுமார் 3 மக்களவை உறுப்பினர்கள் காயமடைந்தார்கள். பாகிஸ்தானுக்கு உட்பட்ட சிந்து நதியில் தங்க துவள் படிமங்களின் இருப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இதில் படிந்துள்ள தங்கத்தின் மதிப்பு சுமார் 80,000 கோடி என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீ அருகிலுள்ள பகுதிகளுக்கு பரவ ஆரம்பித்து சுமார் 4000 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகிவிட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்தின் யார்க்ஷயர் பகுதியைச் சேர்ந்த எடித் ஹில் என்ற மூதாட்டி தனது நீண்ட கால ஆயுளுக்கான ரகசியத்தை தெரிவித்திருக்கிறார். 1919ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி பிறந்த இவர் தனது வாழ்க்கையில் இதுவரை இங்கிலாந்தில் 23 பிரதமர்களின் ஆட்சி வந்ததை கண்டிருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக துபாய் சர்வதேச விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற முதலாவது அரையிறுதிப் போட்டியில் 4 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டிய முன்னாள் சாம்பியன் இந்தியா 9வது சாம்பியன் கிண்ண அத்தியாயத்தின் இறுதிப் போட்டியில் விளையாட தற்போது தகுதி பெற்றுக் கொண்டது.
சாம்பியன் டிராபி தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியதால் நாடு முழுவதிலும் உள்ள இந்திய அணி ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கோலாகலமாக அதை கொண்டாடி வருகிறார்கள். நியூசிலாந்துக்கு எதிரான T20 தொடருக்கான பாகிஸ்தான் அணியின் பயிற்சியாளராக ஆக்பு ஜவாத் செயல்படுவார் என்று அந்த நாட்டு கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஆஸ்திரேலிய வீரர் ஸ்டீவ் சிமித் ஓய்வு பெற்றார். டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளில் ஸ்டீவ் சிமித் தொடர்ந்து விளையாடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மகளிர் சீனியர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் உத்தரகாண்ட், சத்தீஸ்கர் அணிகள் தத்தமது ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 313 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 92 ரூபாய் 56 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 12 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 8 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 331 ரூபாய் 92 சதம், இந்திய பிரமதியில் 97 ரூபாய் 92 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 377 ரூபாய் 66 சதம், இந்திய பிரமதியில் 111 ரூபாய் 41 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 40 சதம். கேட்டது TRT தமிழொலியில் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.